நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது சின்ன சேலம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே பரவலாக மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. இவைகள் மட்டுமல்லாது வாழப்பாடி மற்றும் சேலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மிக பரவலாகவே மழை மேகங்களானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அயோத்தியாப்பட்டினம் முதல் சேலம், அதாவது அயோத்தியாப்பட்டினம் முதல் வாழப்பாடி வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக வலுவான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து செங்கம் சுற்று வட்டார பகுதி, இது ஜவ்வாது மலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி. இவைகள் மட்டுமல்லாது ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் ஆங்காங்கே பதிவாக தொடங்கி இருப்பதையும் நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இவைகள் அனைத்துமே சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை அடிப்படையாக கொண்டு தான் நான் பதிவு பண்ணுறேன். சின்னதாராபுரம், அரவக்குறிச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலான மழை மேகங்கள் காணப்படுகிறது. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட புதுக்கோட்டை நகர பகுதிகள் அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இன்றைக்கு தேதி 20/8/2024. இப்பொழுது நேரம் இரவு 8:15 மணி ஆகிறது. இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் இப்போ மொட்டை மாடியில் உட்காந்து தான் பதிவு பண்ணுறேன். ஸோ அதனால் மைக் எதுவும் இல்லை. அதனால் இடையே இடையே பார்த்தீங்கன்னாக்கா நாய்ஸ்லாம் இருக்கும், வண்டி ஓடுற சவுண்ட்லாம் கேட்கும். ஏன்னா மெயின் ரோடுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கு அருகில் தான் நான் இப்போ உட்காந்து இந்த காணொலியை நிகழ்நேர தகவல்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தில் பல இடங்களில் மழை மேகங்களால் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆலவயல் சுற்று வட்டார பகுதிகள், கண்ணனூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பறையம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பல்வேறு இடங்கள். இவைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், புதுக்கோட்டை நகர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குறிப்பாக புருக்கரை நத்தம் பண்ணை அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் அரியூர் சுற்று வட்டார பகுதிகள், ராசம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என இழுப்பூர் மற்றும் புதுக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மிக பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ராங்கியம் மற்றும் மேலூர் சுற்று வட்டார பகுதி, இந்த மேலூர் ராங்கியத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பகுதி. மதுரை மாவட்ட மேலூரை இப்போ நான் மென்ஷன் பண்ணல. ஸோ இது புதுக்கோட்டை மற்றும் திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ புதுக்கோட்டை திருப்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், புதுக்கோட்டை இழுப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், புதுக்கோட்டைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை போக சின்னதாராபுரம், அரவாக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் உட்பட வளையனூர், அதே போல் முடிகணம், இவை தவிர்த்து நிமிந்தப்பட்டி, வேங்கடபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலாக வலுவான மழை மேகங்கள் காணப்படுவதையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் பாளையம், குஜிலியம்பாறை, அதே போல் ஓதையூர் சுற்று வட்டார பகுதிகள் என கரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. சேலம் மாநகர் அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அயோத்தியாப்பட்டினம் மற்றும் வாழப்பாடி பகுதிகளில் அதற்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலான மழை மேகங்கள். சேலம் மாநகரிலும் அங்கங்கே மழையானது பதிவாகும். இது தொடர்பாகவும் நான் பிற்பகல் நேர காணொலியில் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். அந்த நேரத்தில் மாடல்ஸ் பெருசாக ஒன்றும் காட்டல, அதாவது ரொம்ப பெரிய அளவில் இம்பேக்ட் இருக்கும்னு சொல்லலை. பட் எனக்கு என்னன்னாக்கா தெற்கு திசையிலிருந்து காற்று வர்றதுனால ஏற்காடு மலை இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா சேலத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். சேலம் மாநகரில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அயோத்தியாப்பட்டினம், ஜருகுமலை, அம்மாப்பேட்டை அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக அம்மாப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் காணாங்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகள், அஸ்தம்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் உட்பட சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். வாழப்பாடி, ஏத்தாப்பூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா குருவுக்காடு சுற்று வட்டார பகுதிகளில், பேலூர் சுற்று வட்டார பகுதிகளில், கோட்டவாடி சுற்று வட்டார பகுதிகளில், பனைமடல் சுற்று வட்டார பகுதிகளில், அபிநவம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் இந்த வாழப்பாடியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி தான். அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பந்தளம், சங்கராபுரம் மற்றும் சங்கராபுரம் திருக்கோயிலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சின்ன சேலம் சுற்று வட்டார பகுதிகள், ஊனத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், தலைவாசல் மற்றும் சின்ன சேலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், தலைவாசல் மற்றும் ஊனத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் வேலூர் மாவட்டம் கண்ணமங்கலத்திற்கு மிக நெருக்கத்தில், குறிப்பாக அடுக்கும்பாறை கண்ணமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் கண்ணமங்கலத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்களும் பதிவாகி வருகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அல்லேரி சுற்று வட்டார பகுதிகள், எல்லப்பாறை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அதனை ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், கூன்றாணி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உக்கிரமான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஜவ்வாது மலை பரப்புலையும் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பரவலாகவே இருக்கிறது. புளியங்குப்பம், நீர்த்தும்பை சுற்று வட்டார பகுதிகள், கனமழை பகுதிகள், அதே போல் கனமலைன்னு ஒரு பகுதி ஒன்று இருக்குது. கானமலையா கனமலையான்னு தெரியல. இவை தவிர்த்து குலையம் சுற்று வட்டார பகுதிகள், வெள்ளியூர் சுற்று வட்டார பகுதிகள், கள்ளிப்பாறை சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும், ஓடமங்கலம் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை போக நம்ம மேற்கு மாவட்டங்களை அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு உள் மாவட்டங்களில் அந்தியூர் சுற்று வட்டார பகுதிகள், ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியான அந்தியூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல் வளையப்பாளையம், கள்ளிப்பட்டி மாதிரியான பகுதிகளில், அதானியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், வெள்ளித்திருப்பூர் சுற்று வட்டார பகுதி, இது வந்து அந்தியூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி. இப்போ அந்தியூரில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு வலுவான இன்டென்ஸான மழை மேகங்களே பதிவாகி கொண்டு இருக்கிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மழை மேகங்களினுடைய நகர்வு என்பது ஓரளவிற்கு சாதகமான ஒன்றாக தான் இருக்கிறது பரவலான வெப்பசலன மழைக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நமக்கு திருப்பத்தூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாக தான் போகுது. அதே போல் வேலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். தருமபுரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. இப்போ தானே சேலம் மாவட்டத்தில் பதிவாக தொடங்கி இருக்குது, சேலம் மாவட்டத்தில் பதிவாகி கொண்டு இருக்குது. ஸோ தருமபுரி மாவட்டத்தில் மழையானது பதிவாகும், அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில். ஸோ திருச்சி மாவட்டத்திற்கும் ஒரு எஜ் ஒன்று இருக்குது. ஸோ எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அடுத்து நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு தான் நான் வந்து பதிவு பண்ணுறேன். நீங்கள் பிற்பகல் நேர காணொலியை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள் இனிமேல். ஏன்னா பிற்பகல் நேரத்தில் நான் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். பட் நிகழ்நேரத்தில் நம்ம பண்ணும்போது நிகழ்நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஏதாவது வெளியே இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ திடீர்னுலாம் நம்ம நினச்ச நேரத்துக்கெலாம் பதிவு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரியல் டைமில் ஒரே இடத்துல உட்காந்துருந்தா மேபி இந்த மாதிரி நம்மளால் வந்து நிகழ்நேர தகவல்களை சில நிமிடங்களுக்கு ஒரு முறை, சில மணி நேரங்களுக்கு ஒரு முறை கூட கொடுக்க முடியும். பட் அப்படி இருக்க முடியாது இல்லையா? அதுதான் நிதர்சனமான உண்மை. வெளியெல்லாம் நடமாடிட்டு தான் இருப்போம். ஸோ அதனால் வந்து நிகழ்நேர தகவல்களை உடனுக்குடனாக கொடுப்பதில் அப்பப்போ சிரமம் வந்து இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரியே இருக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், பிற்பகல் நேர காணொலியை நீங்கள் ஓரளவிற்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிகழ்நேர தகவல்களையும் என்னால் முடிந்த வரைக்கும் நான் இடையே இடையே பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இதே போன்ற காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறது ஒரு பெரிய விஷயம் எனக்கு கிடையாது. பட் ஆனால் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆனால் தான் நம்மளுடைய காணொலிகள் நிறைய நண்பர்களை போய் சென்றடையுது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா ஒரு ட்ரஸ்ட்டுங்கிறது வேணும். மக்கள் எத்தனை பேர் வந்து என்னை வந்து நம்புறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக தான் நான் வந்து அந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை இப்போ நான் பார்த்துட்ருக்கேன். நான் சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ் இதெல்லாம் நான் ரொம்ப பெரிய அளவில் நான் வந்து எதிர்பார்த்தது கிடையாது. அண்டு மானிட்டைசேஷனே பார்த்தீங்கன்னாக்கா நான் ரொம்ப அளவுக்குலாம் வந்து பண்ணுறது கிடையாது. ஃபோர்ஸ் பண்ணிலாம் நான் வந்து பண்ணுறது கிடையாது. எல்லாம் வந்து ஆர்கானிக்காக நடக்கிறது தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இப்பயும் சொல்ல, பட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா அது எனக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.